ஜெய்ஹிந்த். அண்ணன் சீமான் அவர்கள் நடத்திய ஆடு மாடுகளுக்கான மாநாடு இது புதுசாக இருக்குனே, இது புதுசாக இருக்குது, இது ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆடு மாடுக்கான மாநாடு வந்து முழு வெற்றி பெற்றதாக நாம் தமிழர் தம்பிகள் சொல்கிறாங்க. நம்ம ஒரு பிஜேபி ஒரு அண்ணாமலை ஃபாலோவராக இதை பற்றி பேசலாமான்னு எடுக்கும்போது கண்டிப்பாக பேசணும்னு தோணுச்சு. ஏன்னா இது வந்து நம்மளோட வாழ்வியலோட ரொம்ப ஒத்தி போச்சு. இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஆடு மாடுகளுக்கான மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு. அதில் ஃபஸ்ட்டு அவர் முக்கியமாக அந்த மாநாடு ஃபுல்லாக சொன்ன ஒரே விஷயம், ஆடு மாடு மேய்ச்சா கேவலம், அதை படிப்பறிவு உள்ளவன் தான் மேய்ப்பான் அப்படின்னு சொன்னது. அது உண்மையிலே உண்மைதான். யார் சொன்னால் ஆடு மாடு வந்து படிப்பு இல்லாதவன் தான் மேய்க்கணும்? படித்தவங்களும் மேய்க்கலாம், எல்லாருமே மேய்க்கலாம். அது வந்து ஒரு பொருளாதாரம், அது வந்து ஒரு சந்தை பொருளாதாரம். ஆடு மாடுங்கிறது ஒரு பொருளாதாரம். இறைச்சியாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், ஆடு மாடு கோழிங்கிறதுலாம் பொருளாதாரம். அதை வந்து எல்லாருமே வளர்க்கணும். நான் ஒரு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்தில் இருக்கறனால சொல்கிறேன், இங்கே வந்து எல்லாருமே தான் ஆடு மாடு வளர்க்குறாங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட இது ஆடு மாடு வந்து ஒரு சாதி சமூகத்தை மட்டும்தான் வளர்ப்பாங்க. சீமான் அவர்கள் மேல் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னென்னா, இந்த ஆடு மாடு மாநாடு வந்து ஒரு சாதி சமூகத்துக்கான ஓட்டுக்காக மட்டும்தான். அதாவது இந்த கோணாக்கமார், இந்த யாதவர்னு சொல்லுவாங்கள்ல, யாதவர் சாதி அவர்களை ஓட்டுகளை மையப்படுத்தி மட்டும்தான் இந்த மாநாடு நடத்தப்பட்டது, அவருக்காக தான் நடத்துனான்னு சொல்கிறாங்க. ரொம்ப முற்றிலும் தவறு. நான் இருக்கிற அவர்கள் வில்லேஜில் இருக்கிறனால சொல்கிறேன், எங்கள் வில்லேஜில் எல்லார் வீட்லையுமே ஆடு இருக்கும். எல்லார் வீட்லையுமே ஒரு உருப்படி ரெண்டு உருப்படி, கொஞ்சம் பெருசாக மந்தை கிந்தை வச்சுருக்கவங்களும் வச்சுருப்பாங்க, பெருசு பெருசாக ஆடு கூட்டம் வச்சுருக்கவங்களும் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க தான் அந்த குறிப்பிட்ட சாதிக்காரங்க தான் ஆடு மேய்ப்பாங்கலாம் பொய்யானது. இங்கே கிராமத்தில் எல்லார் வீட்லேயுமே ஆடு இருக்கும். எல்லாருமே அது ஒரு பொருளாதாரமாக தான் பார்ப்பாங்க. அது வந்து ஒரு பார்ட் டைம் மாதிரி இருக்கும். ஆடு பாட்டுன்னு போய் வேலை பார்ப்பாங்க, சாயந்தரமும் ஆட்டை பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கெல்லாம் கோயில்பட்டி சைடெல்லாம் ஆடு வச்சுருக்காங்க. அதனால் முற்றிலும் தவறானது. இந்த சாதி மட்டும்தான் ஆடு மேய்க்கணும், இந்த சாதி மட்டும்தான் இது பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா படிக்காதவன் மட்டும்தான் ஆடு மேய்க்கணும் அப்படிலாம் கிடையாது. அவர் நல்லா சொன்னார், உங்களுக்கு ஆடு மாடு, உங்களுக்கு எக்கு வேணும், மில்க்கு வேணும், வெஜிடபிள்ஸ் வேணும், இதெல்லாம் யார் எங்கேருந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நல்லா இருந்துச்சு. இந்த மேய்ச்சல் நிலங்களை பற்றி சொன்னதான் ரொம்ப அல்டிமேட்டு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச கணக்கில் 1 லட்சம் ஏக்கருக்கு மேலே மேய்ச்சல் நிலங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கே தெரியாது. அந்த மேய்ச்சல் நிலங்கள் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேய்ச்சல் நிலங்கள் எதுக்காகனா கால்நடைகளை மேய்ப்பதற்கு மட்டுமே அரசாங்கத்தால் வச்சிருக்கக்கூடிய அரசாங்க நிலங்கள் தான் இந்த மேய்ச்சல் நிலங்கள். ஆனால் இந்த மேய்ச்சல் நிலங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேய்ச்சல் நிலங்கள் அதிகமான நிலங்கள் இருக்கும். இப்போ ஊருக்கு ஒரு ஃபேக்ட்ரி வருது, டெஸ்லா ஃபேக்ட்ரி வருது, இல்லைன்னா வேறு ஏதாவது வின்ஸ்பார்க் ஃபேக்ட்ரி வருதுன்னா இவங்க அதில் தான் ஃபஸ்ட்டு போய் கை வைப்பாங்க. அரசாங்கம் இடம் கொடுக்கு, ஃப்ரீயாக இடம் கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, போய் அந்த இடத்த தான் ஃபஸ்ட்டு போய் கை வைப்பாங்க. வச்சு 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 இப்போ எங்கனக்குள்ளே இடம் இருக்குது, அதுலேயும் பாதி ஆக்கிரமிப்பு, பாதி புறம்போக்கு நிலமாக மாறிடும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலங்களே எங்கே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டு சிட்டிலலாம் ஆடே வளர்க்க முடியாது, உங்களுக்கு தெரியும். கிராமத்தில் மட்டும் தான் வளர்க்க முடியும். இப்போ கிராமத்துலேயுமே இட நெருக்கடியான சூழல் இருக்குது. நீங்கள் கிராமத்தில் எல்லா இடத்துலையும் போய் ஆடு மேய்ச்சிட முடியாது, ரைட்டுங்களா? குறிப்பிட்ட சமூகம் இருப்பாங்க, அவன் காட்டுக்குள்ளே விதைச்சிருப்பான், பருத்தியெல்லாம் போய் ஆடு வாய் வச்சிருந்தா சண்டைக்காடாயிரும். அதனால் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் ஆடு மேய்க்கிறதோ மாடு மேய்க்கிறதோ சாதாரண இல்லை, எல்லா இடத்துலையும் மேய்க்க முடியாது. அந்த மாதிரி மேய்ச்சல் நிலங்கள் எங்கள் உரிமை அப்படிங்கிறத பற்றியும், தமிழர் வாழ்வியலோட அந்த கால்நடை எவ்வளோ ஒற்றி இருக்குது, அப்படிங்கிற பற்றி ரொம்ப பேசியிருந்தார். உண்மையாலே சொல்கிறேன், இந்த ஜெயலலிதா பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த கணவர்களை இழந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது இன்றைக்குமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. குட்டி போட்டு குட்டி போட்டு அது உருப்படி ரெண்டு உருப்படி ஆகி அதை விற்று கொஞ்சம் விற்று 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 அதை வளர்த்து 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 அதே இன்றைக்கி பெரிய பேருக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால் அந்த ஆடு மாடு மேய்க்கிறதும் ஒன்றும் கேவலம்லாம் கிடையாது. அதை தான் இந்த மாநாட்டில் ஒருத்தர் இது வந்து யாருமே பேசாத ஒன்று. இதை பற்றி நம்ம எதுக்கு பேசணும்னா, இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த ஆடு மாடாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த கால்நடை வளர்ப்பாக இருக்கட்டும், இந்த மேய்ச்சல் நிலங்களாக இருக்கட்டும், இதை பற்றிலாம் இதெல்லாம் ஒரு அடிப்படையான பிரச்சனை கிராமத்தில். ஆனால் இதை பற்றி யாருமே பேசுறதில்ல. ஆனால் சீமான் மாதிரியான ஆட்கள் இதை பற்றி பேசுகிறாரு. அது வந்து ரொம்ப ஒரு போற்றுதலுக்குரிய பாராட்டுதலுக்குரிய விஷயம். கண்டிப்பாக இதை நம்மளும் போற்றுவோம். சீமான் அவர்களோட பிளான் என்னவாக இருக்கும்னு தெரியல, யார் யார் எதிர்க்கிறாங்க. ஆனால் இவரோட அரசியல் ஸ்ட்ராட்டஜிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி டிஎம்கேவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எதிர்க்கிறதா இருக்கட்டும், தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துறதா இருக்கட்டும், தமிழருக்கான வாழ்வியல், தமிழ் தேசியத்தை இப்போ நானும் பேசிடலாம், நீங்களும் பேசிடலாம். உண்மையாலே தமிழருக்கான வாழ்வியல் அந்த பழங்காலத்து முறைகளையும் பற்றி பேசலாம் ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க வேண்டிய விஷயந்தான். கண்டிப்பாக கால்நடைங்கிறது தமிழோட வாழ்வியலோட கலந்த விஷயம். அதில் வந்து நமக்கு எந்த மாற்று கருத்துமே இருக்காது. அதை பற்றி திரும்பவும் மீண்டும் மீண்டும் அதை முன்னிறுத்துறதுல சீமான் ஒரு ஆள் முக்கியமான ஆளாக இருக்கார். அந்த தற்சார்பு பொருளாதாரத்தில் கால்நடை வளர்ப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மனிதன் ஆதி மனிதன்கிறது தமிழ் குடிங்கிறதும் தற்சார்பு பொருளாதாரத்தில் நிறைந்திருக்கும் போது அந்த ஆடு மாடு கால்நடைகள் வளர்ப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இவ கால்நடைத்துறை இருக்குது, ஆனால் கால்நடைகளை பற்றி சந்தேகம் வருத்தப்படுதா அப்படிங்கிற மாதிரி தான் துறை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கடுமையாக அரசு சாடியிருந்தார். அதுவும் உண்மை தான். இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம இந்த ஆவின்னு இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து பால் நடத்துகிறாங்க, அதுக்கு பேர் வந்து ஆவின். குஜராத்தில் வந்து அமுல்னு ஒன்று இருக்குது. ரெண்டுமே ஸ்டேட் கவர்மெண்ட் ரன் தான். அதாவது இது வந்து மாநில அரசு நடத்துகிறாங்க, அதுவும் குஜராத் மாநில அரசு நடத்துகிறாங்க. ஆனால் ஆவின் தோத்துருச்சு, அமுல் ஜெயிச்சிருச்சு. இதுக்கான விஷயம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதுக்கான விஷயம் என்ன நடத்துன்னு பார்த்தீங்கன்னா, இது அரசாங்கங்கள் நடத்தினாலுமே இது விவசாயிகள் கையில் முழுமையாக ஒப்படைச்சது தான். ஆவினில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே பல கரப்ஷன் கமிஷன்லாம் இருக்குது. அதை பற்றி நான் பேச விரும்பலை. அதாவது நம்ம அதோட ஆவினோ இல்லைனா அமுலோ அதோட நோக்கங்கிறது ஒன்று தான். அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகிட்டே நேரடியாக அவங்களுக்கு நல்ல விலையில வாங்கி அப்படியே நம்ம மொத்தமாக பீப்புள்கிட்ட விற்கணும். இதுதான். நடுவில் இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாது, இதெல்லாம் பால் விலை கூடும், நம்ம இதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறனால தான் கவர்மெண்ட்ஸ் வந்து ஆவின் அமுல் மாதிரியான ஸ்டேட் ரன் பாலிசி இறக்குறாங்க. ஆனால் அமுல் எப்படி ஜெயிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அமுல் வந்து இது முழுக்க முழுக்க விவசாயிகளால் நடத்தப்படுது. இது எந்த இடைத்தரகர்களும் கிடையாது, கூட இவங்களுக்கு எந்த வகையான கரப்ஷன் கமிஷனும் கிடையாது. குஜராத் அரசில் கரப்ஷன் கமிஷன்லாம் இருக்குது. நான் அவங்களுக்கு தூக்கி பிடிக்க விரும்பலை, ஆனால் நான் சொல்கிறேன். அதே மாதிரி அமுலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ராட்டஜி, அவங்க சீமான் அவர்கள் சொல்லியிருப்பார், படிக்கலையா ஆடு மாடு மேய்க்கணும், படிச்சிட்டியா நீ ஐஐடியில் இருக்கியா, அதே நிர்வாகத்தில் வந்து நீ சந்தைப்படுத்துறதுல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதெல்லாம் ஒத்து போகும். இங்கே அமுலில் பார்த்தீங்கன்னா ஐஐடியிலேருந்து பீப்புள் ரெக்ரூட் பண்ணுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் நிறையா போய் காம்படிஷனில் போய் கலந்துக்கிறது, அமுலை வந்து பிராண்டிங் பண்ணி அவங்க அந்த மாஸ்டர் மைண்டாக இருக்குல்ல, அதெல்லாமே இந்த ஐஐடி பீப்புளாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த உயர்தர பல்கலைக்கழகங்கள்லேருந்து பீப்புள்ஸ் மாணவர்களை ரெக்ரூட் பண்ணி அந்த விவசாயங்களே விவசாய சங்கங்களே நடத்துகிறாங்க. அதனால தான் இன்றைக்கி அமுல் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட்டஸ்ட் பிராண்டாக இருக்குது. அதை கண்டிப்பாக இன்றைக்கும் குஜராத் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஹேண்டு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை முடிச்செல்லாம் அவங்க தனியார் படுத்திட்டாங்க. அது தனியார் மயப்படுத்துறதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவரை சார்ந்தோ குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தை சார்ந்தோ இல்லை, முழுக்க முழுக்க அதோட அடிப்படை விவசாயிகளை சார்ந்த அமைப்பாகவே இருக்குது. அதனால தான் அமுல் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே ஆவின் இருந்தாலுமே ஆவினை தாண்டி அமுல் இன்னைக்கு ஊடுருவிச்சு, மற்ற எல்லா ஸ்டேட்லையுமே அமுல் ஊடுருவிச்சு. ஆனால் ஆவினால் அந்த அளவுக்கு ஜெயிக்க முடியலை. தமிழ்நாட்டிலே ஆவினால் ஜெயிக்க முடியலங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த விவசாயத்தை சார்ந்தும் விவசாயத்தை சார்ந்த இடுபொருட்களை சார்ந்தும் பல விஷயங்கள் பேசிகிட்டே இருக்கலாம். இதை பற்றி சீமான் மாதிரியான ஒரு ஆள் பேசுறதுங்கிறது நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். உங்களுக்கு கண்டிப்பாக வேறுபட்ட கருத்து இருக்கலாம், எனக்கும் வேறுபட்ட கருத்து இருக்குது. அவரோட நம்ம உங்களுக்கு கட்சி சார்ந்து வேறுபட்ட கருத்து இருக்கலாம், தேர்தல் அரசியல் சார்ந்து வேறுபட்ட கருத்து இருக்கலாம், நமக்கும் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வாழ்வியலை பற்றி பேசும்போது நம்ம நீங்கள் ஆதரிக்காட்டினாலும் பரவாயில்ல, எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய விஷயம். இன்னொன்று விஷயம், இதை பற்றி நம்ம எல்லாருமே பேசணும். சீமான் பேசுகிறப்ப நம்ம எல்லாரும் பேசணும்னா கண்டிப்பாக எல்லா கட்சியும் பேசுவாங்க அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. வாழ்க பாரதம், வளர்க இந்தியா. இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.